ஒரு ராசியில உள்ள தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து ஒரு சில பலாபலன்களை வெளிப்படுத்தும். அதை நம்ம ஆய்வு பண்ணிட்டு இருக்கோங்கிறதுனால அதை நான் கருத்துக்களாக வந்து பதிவு பண்றேன். சில பேருக்கு பொருந்தலை அப்படின்னாலுமே நீங்க உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். அதை நம்ம திருத்திக்கிறதுக்கோ இல்லை மேலும் சில ஜாதகங்களை ஆய்வு பண்றதுக்கோ எனக்கு வந்து உதவியா இருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவுல மகரம் ராசி திருவோண நட்சத்திரம் பத்தி பார்க்க போறோம். பொதுவா சனி பகவானுக்கும் சந்திரனுக்கும் பகை. இது ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சா புணர்வு தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த மகர ராசிக்கு மட்டும் சனி வீட்லயே வந்து சந்திரன் உட்கார்றாரு. இது திருவோணம் நட்சத்திரமே நம்ம ஸ்பெஷலா சொல்றோம் அப்படின்னா, திருவோணம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரமே. அப்ப கேரண்டியா யாரெல்லாம் மகர ராசி திருவோணத்துல பிறந்திருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் ஏறத்தாழ இந்த புணர்வு தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு முழு ஜாதகம் ஆய்வு பண்ணும் பொழுது குரு இருக்கக்கூடிய இடத்த வச்சு வேறு சில சுபகிரகங்களை வச்சு அதனோட பாதிப்பு குறையும். பெரும்பாலான ஜாதகங்கள்ல பொருந்துற பலன் தான் இது நம்ம சொல்றோம். இந்த சனி சந்திரன் இணைஞ்சா என்ன ஆகும் அப்படின்னா, சனியோட காரகங்களை எல்லாத்தையும் ச சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா கலைச்சு கலைச்சு விடுவாரு. வேலையில திருப்தி இருக்காது, மாத சம்பளத்துல வருமானத்துல திருப்தி இருக்காது. தொழில் பண்றது பத்துல எட்டுலன்ற மாதிரி தான் இருக்கும். அது கேரண்டியா எப்படி தான் இருக்கும். நிறைய வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், அல்லது ஒரு சில முக்கியமான லாபகரமான விஷயங்கள் எல்லாம் ரெடியாகி எல்லாம் வருது வருது நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே கலைஞ்சு போயிடும். இது வந்து நடந்திருக்கு. ஒரு சின்ன வயசுலேயே இருந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு முடியுது, முப்பத்தி ரெண்டு வயசு முடிஞ்சு முப்பத்தி மூணு ஆரம்பிக்குது அப்படின்னா தான் அவங்களோட வளர்ச்சியே வெளியில தெரியும். அது வரைக்கும் என்ன பண்ணாங்க போனாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாம் சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் சாக்ரிஃபைஸுங்கிறது எல்லா ராசிக்காரங்களை விட இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். மகரம் ராசி திருவோண நட்சத்திரம் நம்ம ஆய்வு பண்ண வரைக்கும் அந்த பார்க்கும்போதே அவங்க ஜாதகம் பார்க்கும்போதே எனக்கு பாவமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, எல்லாம் என்ஜாய் பண்ணுற வயசுல இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் சாக்ரிஃபைஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷனோ அல்லது பணத்தை நோக்கியோ அல்லது வேறு சில விஷயங்களை நோக்கியோ ஓடிட்டே இருப்பாங்க. ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படியே அவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நம்ம இந்த இடத்துல நிரா நிராகரிக்கப்படுவோமோ, இந்த இடத்துல நம்மளை இப்படி பார்ப்பாங்களோ அப்படின்ற மாதிரி உறவு முறைகள்லேருந்து, நட்பு வட்டாரத்திலிருந்து, வேலை பார்க்குற இடத்துல இருந்து கண் கண்டிப்பாக வந்து இது வந்து இருக்கும். இதையும் தாண்டி ஒரு விஷயத்த ரொம்ப ஆத்மார்த்தமாக ரசிப்பாங்க. ரசனை அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் வந்து கற்றுக்கிட்டு அதை பண்ணிடலான்ற மாதிரி உங்களுக்கு முழு நம்பிக்கை வரும். கலை சார்ந்த நாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். டிராவல் சம்மந்தப்பட்டது, உணவு சம்மந்தப்பட்டது, பயணம் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்ட ஒரு சில வேலைகள் இருக்கிறவங்க பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. மற்ற எந்த துறையில இருந்தாலும் இன்னைக்கு திருப்தி இல்லாமல் தான் இருக்கிறாங்க. இதுல ஒரு ரகசியம் என்னன்னா, சூழ்நிலை காரணமா திருமணத்துக்கு முன்பே இவங்களுக்கு ஒரு சில திருமணமான பெண்களோடோ அல்லது இவங்களோட வயதில் முதியவர்களோடோ தாம்பத்தியம் ஏற்படுறது பெரும்பாலான நபர்களுக்கு. திருமணத்துக்கு பிறகு கூட ஒரு தாய்மை அடைந்த பெண்ணோட கூட ஒரு சில தாம்பத்தியம் அப்படிங்கிறது ஏற்படுது. இது சில பேர் ஏத்துக்க மாட்டாங்க. நம்ம ஆய்வு பண்ண அடிப்படையில அதுவும் இருக்கு. அதுவும் வந்து இவங்களுடைய கஷ்டங்களுக்கு ஒரு சில காரணம். ஒரு திருமண வயது வருவதற்கு முன்பே சூழ்நிலை காரணமாக ஒரு சூழ்நிலை கைதி மாதிரி அஹ் அங்க வந்து பாத்தீங்கன்னா சில தாம்பத்தியங்கள்லாம் கூட ஏற்படுறது இவங்களுடைய வாழ்க்கையில. இது நம்ம அனுபவத்துல பார்த்தது. இல்லைங்க அந்த மாதிரிலாம் இல்லை, வேற மாதிரி இருக்குன்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. எவ்வளவு விஷயம் பொருந்தது அப்படின்னு பாருங்க. நன்றி, பார்ப்போம்.